அந்த லேடி கேட்டிருந்தாங்க, பொண்ணுக்கு வந்து இன்னும் Periods வரலங்க, என்னன்னே தெரியல, 12 வயசு 13 வயசு ஆயிடுச்சு, வந்து வெயிட்டு தான் அதிகமாக கூடுறா, இன்னும் கூடிட்டே போகுது, இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணல அப்படின்னாங்க.
ம். ம்.
வெயிட்டு சடன்லி இன்க்ரீஸ் ஆகுது அந்த குறிப்பிட்ட ஏஜ் வரும்போதுன்னா கண்டிப்பாக ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இருக்கான்னு பாருங்கள். ஏஜ் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு போன வாரம் ஒரு லேடி வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கே தெரியாது அவங்க மகளுக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைன்றது.
ம்.
நான் அவங்க இங்கே வந்துட்ட பிறகு தான் நம்ம எல்லா டெஸ்ட்டும் பார்க்க சொல்லும் போது தான் தெரியுது கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை.
ஓ! எதனால மேடம் அது வருது? எதனால கர்ப்பப்பை வளர்ச்சி?
பர்த்லேயே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இப்போ 10 வயசு பிள்ளைன்னா அவங்களுக்கு 5 வயசு குழந்தைக்கான கர்ப்பப்பை வளர்ச்சி தான் இருக்கும்.
ஓ! ஓ!
ஸோ அந்த ஏஜுக்கான வளர்ச்சி இருக்காது.
அது சரி பண்ண முடியுமா மேம்? அது சரி.
ஆரம்ப கட்டத்திலே ஒரு சிலருக்கு ஸோ சரியான எனர்ஜி குறைபாடால வந்து சத்து குறைவால் ஒரு சிலருக்கு அது மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம நேச்சுரலாக சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிக்கலாம்.
ம், ம். சரி பண்ணலாம்.
20 வயசு 25 வயசுக்கு வரும்போது கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் இருக்கவங்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்க முடியாது.
ம்.
அது பர்த்லேயே வரக்கூடியது.
கண்டிப்பா. ம், ம்.
சும்மா ஜென்ரல் ப்ராப்ளம், ஜென்ரல் வீக்னஸால இருக்குது அப்படின்னும் போது நம்ம அதுக்கு சரி பண்ணிக்கலாம்.
ம். பண்ணலாம்.
இப்போ அந்த லேடி வந்து கூட்டிகிட்டு வரும்போது 11 வயசு அப்படின்னும் போது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 15 வயசுல ஏஜ் அட்டன் பண்ண வச்சாச்சு.
கொண்டு வரணும்.
அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்காங்க, கல்யாணமே ஆயிடுச்சு.
ஓ! சூப்பர். ம்.
அது மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
நாளை கடத்தாதீங்க. பொம்பளை பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணலையா, 12 வயசு 13 வயசா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஸ்கேன் பண்ணி பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக பிரச்சனை இல்லைன்னா வெயிட் பண்ணலாம்.
ம்.
ஒரு டாக்டரோட ஒப்பீனியனோட ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுக்கணும். அது மாதிரினா கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணாமல் பின்னாடி 20 வயசுக்கு மேலே 25 வயசுக்கு மேலேன்றது நம்ம அவ்வளோ சீக்கிரம் அதை சரி பண்ணிக்க முடியாத விஷயம் அது.
ம். ம்.
அதனால் ஆரம்ப கட்டத்தில் கவனிக்க சொல்லி நான் அந்த பேரண்ட்டுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாகும்.
கண்டிப்பா madam.
Thank you.
Thank you madam. Thank you.
Thank you.